மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. பொதுவாக இப்போ மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக இருக்கிறது கடன். கடன் இல்லாத மனிதங்களே இன்றைக்கி இல்லைன்னு கூட சொல்லலாம். அவர்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி கடன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே உண்டு. ஆனால் அந்த கடன் அப்படிங்கிறது சில பேருக்கு தீர்றதே இல்லை. தீராத கடன் உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி தீராத கடன் உள்ளவர்கள் இந்த நேரத்தில் கடனை அடைச்சிங்க அப்படின்னாக்கா அந்த கடன் அப்படிங்கிறது சீக்கிரமாக அடையும். அது என்ன நேரம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சனி பகவான். கடனை அடைக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் பகவான். அப்போது நமக்கு கடன் அடையணும் அப்படின்னாக்க நாம் செவ்வாயை முறையாய் வழிபடும் பொழுது நமக்கு கடன் அப்படிங்கிறது அடையும். செவ்வாய் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட அதிதேவதை. அப்போது நம்ம முருகனை சரியான முறையில் வழிபடும் பொழுது நமக்கு கடன் அப்படிங்கிறது அடையும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த நம்ம வழிபடக்கூடிய முருகன் அப்படிங்கிறவர் மலை மேல் இருக்கிற முருகனாக இருக்கணும். அந்த மலை மேல் இருக்கிற முருகனை பார்த்தீங்க அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வணங்கணும். அதை எப்படி வணங்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 6 மணி முதல் 7 மணிக்குள் முன்னாடியே நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற விநாயகரை சுற்றி பச்சை அரிசி மாவும் நாட்டு சர்க்கரையும் கலந்து விநாயகரை சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா முருகனுக்கு செவ்வரளி பூ கொண்டு அர்ச்சனை செய்து வந்தால் 9 வாரம் இந்த மாதிரி செய்யணும். செஞ்சீங்க அப்படின்னாக்கா 9 வாரத்துக்குள் உங்களோட கடன் அப்படிங்கிறது தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு தீராத கடன் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. எவ்வளோ கடன் வந்தால் வருமானம் வந்தாலும் சில கடன்களை நம்மளால் தீர்க்கவே முடியாது. அப்படியாப்பட்ட கடனை பார்த்தீங்க அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 12 மணி முதல் 1:30 மணி வரை குளிகை நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேரம் வரும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனில் அசலில் ஒரு தொகையை கொடுத்தீங்க அப்படின்னாக்க நீங்கள் கூடிய சீக்கிரம் உங்களோட கடனை தீர்க்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய அந்த குளிகை நேரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு கடனை தீர்க்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல நேரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க குளிகை நேரம் அப்படிங்கிறது குளிகன் அப்படிங்கிறது முதல்ல யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குளிகன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனியோட அம்சம், சனியோட மகன் அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு ஒரு நாளைக்கு ராகு காலம் யமகண்டம் இப்படி ஒரு நேரம் வருது இல்லைங்களா? அந்த எப்படி ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது, ராகு காலம் அப்படிங்கிறது ராகுக்கும் யமகண்டன் அப்படிங்கிறது கேதுவுக்கும் கொடுத்துருக்காங்களோ அதே போல் இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது இந்த மாந்தி பகவானுக்கு கொடுக்கப்பட்ட நேரம். இந்த நேரம் இந்த மாந்தி நேரத்தில் குளிகை நேரத்தில் நாம் செய்கிற ஒவ்வொரு விஷயமும் பெருகும். அதாவது குளிகை நேரத்தில் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அந்த விஷயம் பெருக்கம் அடையும். பொதுவாக ஒரு நகை வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், வண்டி வாங்கலாம், சொத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். பண்ணக்கூடாதவை எவை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது, மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆப்ரேஷன் அப்படிங்கிறதுக்கு அட்மிஷன் அந்த நேரத்தில் போடக்கூடாது. போட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிறது சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம். அதுலேருந்து நம்ம உடல் தேறி வர்றது ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் அடிக்கடி நமக்கு அந்த மறுபடியும் மறுபடியும் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிற அந்த அமைப்பை வந்து அந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது தரும். அதனால் குளிகை நேரத்தில் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது வந்து நமக்கு இரட்டிப்பாக்கி தரக்கூடிய ஒரு நேரம்ங்கிறது தான் குளிகை நேரம். அதனால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு 12 மணி முதல் 1:30 மணி வரை குளிகை நேரம் வர்றதுனால செவ்வாய் பகவான் தான் நமக்கு கடன் அடிக்கக்கூடிய கிரகம். அந்த செவ்வாய்க்கிழமை அன்று குளிகை நேரத்தில் நம்ம கொடுக்க வேண்டிய கடனில் அசலில் ஒரு பாதி கொடுத்தோம் அப்படின்னாக்க நம்மளோட கடன் அப்படிங்கிறது சீக்கிரம் குறையும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னாக்க தொழில் பண்ணுறவங்க சரக்கு சரியாக போகலை, சரக்கு ஸ்டாக் அப்படி நிற்கிது அப்படின்னாக்க இந்த குளிகை நேரத்தில் ஒரு பில் போடுங்க. போட்டிங்க அப்படின்னாக்க உங்களோட சரக்கு எல்லாம் சீக்கிரமாக கிளியர் ஆகிடும். நன்றி, வணக்கம்.